இப்ப கூட்டம் வந்துருக்கணும் குறைஞ்சபட்சம் அந்த கரூர்ல ஏழாயிரம் பேர் என்னக்காக கூட்டம் ஏன் வந்து பத்தாயிரம் பேர் கூட வரல அந்த ஒரு அஜித் ஒருத்தருக்கு மரணத்துக்காக அவர் போய் ஏன் அப்ப கூட்டம் வரல அனிதாங்கிற பெண் தற்கொலை செய்து கொண்டா அவங்க வீட்டுக்கு போனாரு ஏன் அப்ப கூட்டம் வரல விஜய் விருப்பப்பட்டா கூட்டம் வரும் அது காசு கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம் அந்த கூட்டத்தை விஜய் வந்து என்ன ஆயிடுச்சு உதயநிதி ஸ்டாலினை தன்னுடைய மிகப்பெரிய எதிரியாக அவர் பார்க்கிறார் அதனால கரூர்ல நடந்த கூட்டத்திற்கு ஒரு பதிலடியாக அதை விட மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டணும் அந்த வெறியினால ஏற்பட்ட விளைவுதான் இந்த கரூர் சம்பவம் அந்த மூணு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா ஒரு சிறுபான்மையர் ஓட்டு கூட விஜய்க்கும் வராது வராது மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட தவிர இது இருக்கிற கூட்டணி இப்படியே மீண்டும் இருபது இருபத்தி ஆறு ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைத்து ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வருவார்கள் அடிப்படை சசிகலா இப்போ தேர்தலில் நிற்க முடியுமா முடியாதான்னு நமக்கு தெரியாது சார் தவிர வந்து எல்லாருமே வேற வேற காரணங்களுக்காக விலகி சென்றவர்கள் டிடிவி தினகரன் ஏடிஎம் கேலேருந்து ஏன் வெளில போனாருங்கிறது அது வேற ஒரு விஷயம் எல்லார் மேலேயும் வழக்குகள் இருக்கிறது அந்த இருந்து அவர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் யார் என்ன ஒன்று சேர்ந்தாலும் அமித்ஷாவை மீறி இவங்க எதுவும் செஞ்சிட முடியாது அதுதான் யதார்த்தமான நிலைமை தவிர வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியிலையுமே பவருக்கு பின்னாடி தான் ஆட்கள் போவாங்களே தவிர தனிப்பட்ட நபர்களின் பின்னாடி யாரும் பெருசாக வரமாட்டாங்க இது எதார்த்தம் தவிரவும் இவங்க மூணு பேரும் ஒன்று சேர்ந்தால் ஒரே சின்னம் வாங்கிடுவாங்களா ஒரே கட்சியாக ரிஜிஸ்டர் பண்ணுவாங்களா எவ்வளவோ இருக்கு அதனால அதெல்லாம் இப்ப நம்ம இதை அவங்க மூணு பேர் கவலைப்பட வேண்டிய விஷயம் இது அது எடப்பாடி அவர்கள் டீல் பண்ணிக்க வேண்டிய விஷயம் அதை நம்ம எதுக்கு பேசணும்